ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு. இதுவரைக்கும் மழை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். நிறைய இடங்கள்ல மழை பொழிவு பதிவாச்சு. இருபது சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர்னு நிறைய மாவட்டத்தை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். ஆனா இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வானிலையில கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சில மாவட்டங்கள், ஒரு நான்கு மாவட்டங்கள், மூன்று மாவட்டங்கள்ல அவ்வப்போது மழை கிடைச்சாலும் வரும் நாட்கள்ல சொல்றோம், நான்கு மாவட்டங்கள் அல்லது ஒரு ஐந்து மாவட்டங்கள்ல மழை கிடைச்சாலும் பகல் நேரங்கள்ல வெயில் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம் பல்வேறு மாவட்டத்துல மிகவும் கொளுத்தி எடுக்க போகுது. அது கிட்டத்தட்ட எத்தனை டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறும், எந்தெந்த மாவட்டங்கள் வெயிலுடைய தாக்கத்துல சிக்கி தவிக்க போகுது அப்படிங்கிற மிக தெளிவான தகவலோட இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க மறக்காம நண்பர்களே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அது ஏற்கனவே நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபது மாவட்டத்திற்கும் மேலாக நல்ல ஒரு மழை பொழிவு. சில மாவட்டத்துல மாலை நேரங்கள், சில மாவட்டத்துல இரவு நேரங்கள், சில மாவட்டத்துல நள்ளிரவிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கியது நேற்றைய தினங்கள்ல, நேற்று மற்றும் அதற்கு முந்தைய நாட்கள்ல நம்ம சொல்றோம். ஆகவே இப்ப இனி வரும் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். ஒரு பக்கம் மழை குறையும், இன்னொரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகும். இதை பத்தி தான் நம்ம ஏற்கனவே தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும், மிக மோசமான வெயிலை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற தகவலை நம்ம முன்பாகவே பார்த்து வந்தோம். அதே தான் இங்கேயும். ஏங்க இவ்வளோ வெயில் திடீர்னு ஆபத்துன்னு சொல்றீங்க, ஏன் இவ்வளோ வெயில் திடீர்னு வரப்போகுது அப்படின்னா, வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவே இந்த வெயில் தமிழ்நாட்டுல அதிகரிக்க போகுது. அது எப்படிங்க தாழ்வு பகுதி உருவானா மழை தானே வரும், அது எப்படி வெயில் வந்து அதிகமாகும் அப்படின்னா, தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகராமல் தமிழகத்தை விட்டு விலகும் காரணமாக இந்த வெயிலுடைய தாக்கம் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அதிகரிக்க போகுது. அப்ப விலகுனா எப்படிங்க வெயில் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னா, தமிழகத்தினுடைய ஈரப்பதத்தை உறிந்து கொண்டு இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டிற்கு வராமல் வேறொரு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுதுங்க. இதுதான் உண்மையான ஒரு காரணம் வெயிலுடைய தீவிரம் பொறுத்தவரை. வங்கக்கடல்ல எந்த தாழ்வு பகுதியும் உருவாகாம இருந்தாலே நமக்கு வந்து முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமா இருந்திருக்கும். தேவையில்லாம இருக்கிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறது போல ஏற்கனவே வெயில் தாங்க முடியாம உட்கார்ந்துருக்கிறோம். இதுல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அது தமிழ்நாட்டை நோக்கி நகராம வேறொரு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிந்து கொண்டு நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள் இதுல சிக்கி இருக்கு. அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மிக முக்கியமா சிக்கி இருக்கு. அதை பத்தி இன்னும் நம்ம விரிவா இப்ப பேச போகிறோம். இந்த ஆண்டு இல்லாத வெப்பம் இந்த வருஷத்துல இந்த வருஷத்துல பதிவாகாத ஒரு வெப்பம் பொறுத்தவரை அடுத்து வரும் நாட்கள்ல பதிவாக போகுது. டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் லெவன்ல இருந்து ஃபோர்டீன் வரைக்கும், ஏப்ரல் லெவன் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த வெப்பம் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்பு. சும்மா சாதாரண வெயில் கிடையாதுங்க. வெயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் நாற்பத்தி ரெண்டுக்கு மேல பதிவாகும் அப்படின்ட்டு. எந்தெந்த மாவட்டங்கள் இங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம சொல்றோம். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கும். மாவட்ட வாரியா பார்த்துடலாம் எங்கெல்லாம் அந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்க போகுதுன்னு. கேடிசிசி கமெண்ட் செக்ஷன்ல அழுதுகிட்டே இருந்தாங்க, எங்க எங்களுக்கு ஒரு மழை டேட்டா சொல்லுங்கன்னா நீங்க என்ன வெயிலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வேற வழியே இல்லைங்க, சென்னை வசமா சிக்கி இருக்குங்க. கேடிசிசி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்களும் வசமா சிக்கி இருக்கு. தப்பவே முடியாது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஆமாங்க, ஏப்ரல் பதினொன்னுல இருந்து பதினாலுக்குள்ள சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல பதிவாக போகுது. தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வந்துடாதீங்க. பகல் பன்னெண்டு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் பெரும்பாலும் வெளியே வர தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த நேரங்கள்ல தான் வெயில் வெயில் பொறுத்த வரைக்கும் மிக உச்சகட்டத்துல இருக்கும். இன்னைக்கே நீங்க பார்த்திருப்பீங்க. அதுவும் இல்லாம நேற்றைய தினங்களிலும் பகல் நேரங்கள் அனல் காற்று எந்த அளவுக்கு சென்னையில இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் தொடர்ச்சியாக இந்த மழை வாய்ப்பு எல்லாம் ஒரு நான்கு மாவட்டங்கள் மூன்று மாவட்டங்களோட சரி, அதிகமா நமக்கு வந்து மழை தீவிரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. வெயில் தான் இப்ப நமக்கு இனி வரும் நாட்கள்ல ரொம்ப அதிகமா இருக்க போகுது. என்னதான் சில மாவட்டத்துல மழை வந்தாலும் பகல் நேர வெயிலை நம்ம யாராலுமே தடுக்க முடியாது அப்படிங்கிற சொல்லிடுறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை அடுத்த ஆபத்து இங்கதான். வேலூர் மாவட்டங்கள் ரொம்பவே கொடூரமான வெயில் வீசுவதற்கான அந்த அனல் காற்று பொறுத்த வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கும். கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, ஆஹ் அதே போல உள் மாவட்டத்துல சேலம், நாமக்கல், கரூர், இங்கெல்லாம் நம்ம மழையெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப அப்படியே நம்ம வெயிலையும் கொஞ்சம் பார்க்க தான் போறோம். நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இங்கேயும் இருக்கும். அதுக்கப்புறம் டெல்டாவில் நாற்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் தென் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் வெயில் சதமடித்து நிறைய இடங்கள்ல ஃபேரன் ஹீட்ல சொல்லணும். இப்போ செல்சியஸ்ல சொல்றதுனால நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்றோம். ஃபேரன் ஹீட்ல சொல்லணும் நூத்தி எட்டு நூத்தி பத்து டிகிரி ஃபேரன் ஹீட்னு போய்கிட்டே இருக்கும். வெப்பம் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துல இது வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான வெயில் அப்படின்னா இதே ஏப்ரல் மாதம் தான். இதே ஏப்ரல் மாதத்துல மிக கடுமையான மிக கனமழையும் ஏப்ரல்ல பதிவாயிருக்கிறது. அதே போல மிக கடுமையான வெயிலும் இதே மாதத்துல பதிவானதை நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே தொடர்ந்து உங்களுக்கு எச்சரிக்கை எல்லாமே வட தமிழ்நாடு தாங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமான வெயில் ஏப்ரல் பதினொன்னுல இருந்து பதினான்கு வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் குறையும், கணிசமா குறைய வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயில் கணிசமா குறையும். மழை பத்தி ஏதாவது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்கன்னு சில பேர் வந்து கேக்குறீங்க.
மழை வரும். மாலை நேரங்களில் வெப்பசலன மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக ஒதுக்கியே பதிவாகும் மிதமானதிலிருந்து கனமழை. உதாரணமா புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், அப்புறம் உள் மாவட்டத்துல திருப்பூர், ஈரோடுன்னு, அப்புறம் டெல்டாவில் கூட மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்னு இது போன்ற இடங்கள்ல மழை பகுதியாக ஒதுக்கி நமக்கு வந்து பதிவாகும். வெயில் வந்து பகல் நேரங்கள் இருந்தாலும் வெப்பசலன இடிமழைங்கிறது மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக ஒதுக்கி பதிவாகக்கூடும். பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக இருக்க போறதில்லை. அந்த லேசானதுல இருந்து மிதமான மழை தான். அதிக அளவு நமக்கு மழையினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இருக்க போறதும் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து மிக கனமழை வரை பார்த்துட்டு இருந்தோம் ஏப்ரல் தொடங்குனதுல இருந்து. இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு வெயில பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வெயில பார்த்த பிறகு உங்களுக்கு அடுத்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து சீக்கிரமா உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம். அதனால சென்னை மக்கள் கவலைப்படாதீங்க, என்னப்பா திடீர்னு இவ்வளோ பெரிய எச்சரிக்கை எடுத்து போட்டாங்க அப்படின்ட்டு. சென்னைக்கு வந்து மிக கனமழை, கனமழையெல்லாம் நிறைய இருக்கும். தென்மேற்கு பருவமழையிலும் நிறைய மழை வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஆனா வேற வழி இல்லை, இந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சென்னை பொறுத்தவரை வெயிலை சந்தித்தே ஆகணும். அதுக்கப்புறம் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போதுதான் சென்னை உட்பட வட தமிழக கடலோர மாவட்டத்துல இன்னும் நிறைய மழை பொழிவுகளை அதிகமாக நம்ம பார்க்கலாம். எப்பங்க அந்த பருவமழை தொடங்கும் அப்படின்னா அடுத்த மாதத்துல எப்படி நமக்கு தொடங்கிரும். இந்த ஒரு மாதத்துல பொறுத்த வரைக்கும் பகுதியான மழை மட்டும்தான் கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வங்கக்கடல்ல இதே போல தாழ்வு பகுதி உருவாகிட்டு தமிழ்நாட்டுக்கு வராம விலகி விலகி போச்சுன்னா ரொம்பவே ஆபத்து தாங்க தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அது விலகி போகும்போது வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். இதுவே வடகிழக்கு பருவமழையா இருந்தா இந்நேரம் சென்னை முதல் தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை மற்றும் மஞ்சள் நிற எச்சரிக்கை நிறைய கொடுத்திருக்கலாம். இது வடகிழக்கு பருவமழை இல்லை, தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம். அப்படிங்கிறதுனால வங்கக்கடல்ல எந்த ஒரு புயலே உருவானாலும் அது தமிழ்நாட்டில் கரையை கடக்காது. நேரடியாக எந்த தாழ்வு பகுதியும் தமிழகத்தில் கரையை கடக்க வாய்ப்புகள் இல்லை. நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.